திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறும் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, திரை மறைவில் நடக்கும் பேச்சுவார்த்தை. ஓபனாக பேசிய KS. Alagiri. தமிழகத்தில் 1967ஆம் ஆண்டு திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி பொறுப்பில் இருந்து வருகின்றன. சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் பிற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டாலும் இதுவரை எந்த கட்சிக்கும் அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் அளித்தது இல்லை, ஆட்சியிலும் பங்கு தந்தது இல்லை. குறிப்பாக 2006, 2011 சமயத்தில் திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லாமல் கூட்டணி கட்சி எம்எல்ஏக்கள் ஆதரவுடன் தான் ஆட்சி நடத்தியது. அந்த சமயத்தில் கூட கூட்டணி கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை. எனினும் 2015ஆம் ஆண்டு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தை விசிக முன்னெடுத்தது. இதனை முன்வைத்து மக்கள் நல கூட்டணி அமைக்கப்பட்டாலும் அது தோல்வியடைந்தது. இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவர் KS. Alagiri, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்ற சிந்தனையில் தவறு இல்லை. ஆனால் இதனை முடிவு செய்ய வேண்டியது காங்கிரஸ் தலைமையும் திமுக தலைமையும் தான். நிர்வாகிகள் இதுகுறித்து எதுவும் முடிவெடுக்க முடியாது. மேல்மட்ட தலைவர்களுக்கு எதனை எப்போது செய்ய வேண்டும் என்பது தெரியும். அதேபோல கூட்டணி கட்சியின் தலைமைக்கு எதை எப்போது கொடுக்க வேண்டும் என்பதும் தெரியும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதல்வர் MK.Stalin செல்வது வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து நிதி ஆயோக் கூட்டத்திற்கு முதல்வர் MK.Stalin செல்வது வரவேற்கத்தக்கது. முதல்வர் சென்றால்தான் வலிமையான சில கருத்துக்களை எடுத்துச் சொல்ல முடியும். பாஜகவுடன் அதிமுக கூட்டணியே இல்லை என்று சொன்னது தற்போது கூட்டணி சேர்ந்துள்ளது. கூட்டணி தொடர்பாக மக்களுக்கு அதிமுக விளக்கமே அளிக்கவில்லை. பகல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரை கூட்டி பிரதமர் மோடி விளக்கம் அளிக்க வேண்டும். அது அவருடைய தார்மீக கடமை என்றும் தெரிவித்துள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு விஷயம் மற்ற கட்சிகளை விட காங்கிரஸில் அதிகம் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் கூட தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பிறந்த நாளை முன்னிட்டு துணை முதல்வர் செல்வ பெருந்தகை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என சென்னையில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. ஆனால் அதற்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் ஆர்வக்கோளாறு காரணமாக அவ்வாறு செய்திருப்பதாக செல்வ பெருந்தகை விளக்கம் அளித்திருந்தார். என்றாலும் கூட காங்கிரஸில் இருந்து அமைச்சரவையில் பங்கு என்ற கோரிக்கை எழுந்து வருகிறது. காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது திமுகவுக்கு அதிக அளவில் பிரதிநிதித்துவம் அளித்தோம். ஆனால் நாம் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக திமுகவுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறோம். ஆகவே வரும் தேர்தலில் திமுக ஆட்சி அமைந்தால் ஒரு அமைச்சர் பதவியையாவது பெற்றுவிட வேண்டும் என்றே காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் ஆட்சியில் பங்கு இல்லை என்ற முடிவில் உறுதியாக உள்ள திமுக இதில் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏராளமான விஷயங்களை நீங்க மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பயந்து செஞ்சீங்க. இது பிஜேபியோட கூட்டே இல்லைன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு பிஜேபியோட கூட்டு சேர்ந்திருக்கிறீங்க. அதற்கான விளக்கத்தை நீங்கள் தரவே இல்லை. மக்களுக்கு விளக்கத்தை சொல்லணும். விளக்கத்தை சொல்லாம எப்படி மக்களுக்கு புரியும்? அது அந்த தவறை காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது.
இன்னைக்கு வந்து இந்திய பாகிஸ்தான் யுத்தம், அதில் கூட நாம் வந்து மகத்தான சாதனை செய்திருக்கிறோம். நம்முடைய இராணுவம் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறது. நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை லாகூர் வரைக்கும் போயிருக்கு. இதையெல்லாம் மத்திய அரசாங்கம் சொல்லுகிறார்கள். நாம வெளிநாட்டு சேனல்ல இருந்து இவைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இதுல முக்கியமான ஒன்று என்னன்னா, நாடாளுமன்றத்தை கூட்டி இது சம்பந்தமாக பிரதமர் சொல்ல வேண்டியது அவருடைய கடமை. அது நீங்க அது ஒரு தார்மீக கடமை. நாடாளுமன்றத்திற்கு ஒண்ணுமே தெரியல, நாடாளுமன்றத்துல சொன்னாதான் அது ஆதாரப்பூர்வம். நீங்க 1962 சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் யுத்தம் வந்த பொழுது இந்தியாவிற்கு பின்னடைவு ஏற்பட்டது, பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. நீங்க வந்து நேரு ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் அவர் செஞ்சது என்னன்னா, 24 மணி நேரத்துல நாடாளுமன்றத்தை கூட்டி நமக்கு ஏற்பட்டிருக்கிற பின்னடைவுகளை அவர் தெளிவுபடுத்தினார், சொன்னார், மக்கள்கிட்ட உண்மையை சொன்னார். நீங்க வந்து அதற்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். மூடி மறைக்கல அவரு. நீங்க ஏன் இப்பொழுது மூடி மறைக்கிறீங்க? அடுத்தது, நாம வந்து பெரிய யுத்தங்களை செய்திருக்கிறோம். சீன யுத்தத்திற்கு பிறகு பாகிஸ்தானோட 2 முறை, வங்காளதேசத்தோட ஒரு முறை. ஆனா ஒரு முறை கூட இந்திரா காந்தி அவர்கள் வெளிநாட்டு சக்திகள், மூன்றாவது சக்திகள் அதுல தலையிட, கருத்து சொல்ல, அல்லது நாங்கள் தான் இதற்கு காரணம் என்று சொல்ல அனுமதித்ததே கிடையாது. ஆனா இன்னைக்கு 11 முறை ட்ரம்ப் சொல்லிட்டார், நான் தான் இந்த சண்டையை நிறுத்தினேன், நான் தான் இந்த சண்டையை நிறுத்தினேன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சண்டையை நிறுத்த அவர் யார்? அப்படின்னா இந்த சண்டையை அவர் ஆரம்பிச்சு வச்சாரா? அவருக்கு இந்த சண்டைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம நாட்டுல வந்து தீவிரவாதிகள் நம்முடைய மக்களை கொன்றார்கள், அதற்கு நாம திருப்பி அடிக்கிறோம், அவ்வளவுதானே ஒழிய இதுல ட்ரம்புக்கு என்ன இருக்கு? நம்முடைய பிரதமர் அறிவிக்கவில்லை, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிக்கவில்லை, ஆனா அதற்கு முன்பு ட்ரம்ப் அறிவிச்சுட்டார். இப்ப இந்த நாட்டை யார் மோடி நடத்துறாரா, ட்ரம்ப் நடத்துறாரா? இதுக்கு பதில் சொல்லணும். நீங்க வந்து எல்லாத்தையுமே மூடி மறைக்க கூடாது. ஏதோ ராணுவத்துக்கு எதிராக பேசுறாங்க, சண்டைக்கு எதிராக பேசுறாங்கலாம் சொல்லக்கூடாது. நம்மை விட இராணுவத்தின் மீது தேசபக்தி உடையவர்கள் வேறு யாரும் கிடையாது. ஆனா ஒரு உள்நாட்டு விஷயத்துல நம்மோட ரொம்ப நெருக்கம்னு சொல்ல முடியாத ஒரு ட்ரம்ப் தலையிடுறாருன்னு சொன்னா இதுல பின்னாடியில என்ன இருக்குங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இதுதான் எங்களுடைய கருத்து. நீங்க அதன் பிறகு இதையும் அனுப்புங்க, நான் தப்புன்னு சொல்ல, தாராளமா அனுப்புங்க. ஏன் நீங்க நாடாளுமன்றத்தை கூட்ட தயங்குறீங்க? ஏன் விவாதிக்க தயங்குறீங்க? ஏன் பத்திரிகையாளரை சந்திக்க தயங்குறீங்க? அதற்கு அவர்கள் பதில் சொல்லணும் இல்ல, அல்லது நீங்களாவது அந்த கேள்வியை கேட்கணும் இல்ல, கேட்க மாட்டேங்கிறீங்களா யாரும்? நான் வந்து அவருடைய பேச்சை நான் கவனமாக 2-3 முறை திரும்ப திரும்ப நான் கேட்டேன். பத்திரிகைகளில் வந்த செய்தியையும் நான் படித்தேன். அதாவது நான் கூட சில கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், நம்மை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்கட்டமைப்பு நன்றாக இருக்கிறது அப்படின்னா காங்கிரஸை குறைச்சி சொல்லிட்டேன்னு அர்த்தமா? நம்முடைய தொண்டர்களுக்கு நாம் சொல்லுகிற ஒரு செய்தி, குற்றவாளிகள் சரித்திரத்தில் பார்க்க முடியாத தண்டனையை பெறுவார்கள், அவருடைய முகாம்களெல்லாம் அழிக்கப்படும் என்கின்ற செய்தி இருக்கு பாருங்க, அதுவே தப்பு. நீங்க இதை சொன்னீங்கன்னா முகாம் வெறும் வெறும் டென்ட் மட்டும் இருக்கும், உள்ளார யாரும் இருக்க மாட்டான், முகாம் மாறிடும். ஏன் நம்ம இது உள்ளார அதிகமா போய் பேசலைன்னா, சரி இதுல ஒரு எதிரும் புதிருமான வாதம் வேண்டாம் என்பதற்காகத்தான். ஆனா மக்களுக்கு தெரியும், ஒரு திருடன் இந்த தெருவில் இருக்கான், நான் பிடிக்க போறேன்னா அடுத்த திருடனுக்கு அடுத்த தெருவுக்கு ஓட்டுற போறான். நீங்க எந்த முகாமையும் போய் அழிச்சிட முடியாதுல்ல. அதனால வந்து அது தப்பு தான், ஏதோ ஒரு தவறு, ஏதோ அவசரப்பட்டு சொல்லிட்டாங்க, அது வந்து கண்டிக்கத்தக்கது என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்கின்ற சிந்தனையில வந்து தப்பு இல்லை. ஆனால் இதை முடிவு செய்ய வேண்டியது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையும் தானே ஒழிய இடையில இருக்கிற அழகிரியோ அல்லது திருநெல்வேலி பத்திரிகை நிருபர்களோ அல்ல. நாம் இதில் வந்து முடிவு செய்ய முடியாது. கட்சிக்கென்று ஒரு தலைமை இருக்கிறது, வலிமையான தலைமை இருக்கிறது, அவர்களுக்கு எதை எப்ப செய்யணுங்கிறது தெரியும். அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைமைக்கும் தெரியும் எதை எப்போ கொடுக்கணுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். எனவே அந்த வகையில கட்சி தலைமை முடிவு செய்து இதை அறிவிக்கும். இது ஒரு விவாத பொருளே அல்ல. இல்லை, நானே 5 ஆண்டு காலம் எம்பியாக இருந்திருக்கிறேன். நீங்க வந்து மத்திய அரசாங்கம் அந்த விஷயத்துல தமிழ்நாட்டிற்கு, அதுவும் குறிப்பா இந்த 10 ஆண்டுகள்ல எந்த ஒரு பெரிய நன்மையும் செய்யல. அதுக்காக நான் மோடி அரசாங்கத்தை குற்றம் சொல்லுகிறேன். எம்பிக்கள் கேட்கலாம், ஏன்னா நீங்க எழுச்சி கேட்கும் பொழுது அவரும் ரயில்வே மந்திரியும் தான் உட்காந்துருப்பாங்க, வேற யாரும் இருக்க மாட்டாங்க. கேட்காமல்லாம் இல்லை, கேட்குறாங்க. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு பிரச்சனைன்னா, உத்தரப்பிரதேசத்திற்கு அவ்வளவு கொடுக்கிறீர்களே, எப்படி கொடுக்கிறீர்கள்? ஏன் விகிதாச்சார அடிப்படையில நீங்க கொடுக்க மாட்டேங்க? இதுதான் நம்முடைய கேள்வி.